வந்து அம்மா சென்டிமெண்ட் சாங்கு. உலகத்தில் இருக்கிற எல்லா தாய்மார்களும் நினைவாக இந்த பாடல் பாடப்படுகிறது நண்பர்களே. வாழ்க வளமுடன். பொண்ணு போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. பொண்ணு போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது, சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது. பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. ஓ திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாச வப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்னவ நொந்ததில்லை, கந்தல் துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை. பொண்ணை கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்டாத்தான், பொண்ணை கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்ட ஆத்தா, நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்ல அடியாத்தா. பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. வெட்டியில ஊர சுத்தம் வேலையத்த மகனும் உண்டு, வெட்டி பய என்ன போல எத்தனையோ பேரு உண்டு. கெட்டு போன மகளும் உண்டு, தட்டு கெட்ட தங்கையும் உண்டு, கேடு கெட்ட தந்தையும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயி எங்கோ இல்லவே இல்லை அடியாத்தா.
பொண்ணை போல ஆத்தா என்னை பெத்து போட்டா, என்னை பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது. பொண்ணை போல ஆத்தா என்னை பெத்து போட்டா, என்னை பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா.